ஸ்ரீ குமரகுருபரர் சுவாமிகள் அருளிச் செய்த மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழ் பாடல் 2. சிகர வடவரை குனிய நிமிதரு செருவில் ஒரு பொருவில் எனக் கோட்டினர். செடிகொள் பரிதலை அமணர் எதிரெதிர் செலவோர் மதலை சொல் வைகையிற் கூட்டினர். திருவும் இமையவர் தருவும் அறவொலி செய வளவர்கொள் நல்குகை தீட்டினர். சிறிய எனது புன்மொழியும் வடிதமிழ் தெரியும் அவர் முதுசொல் என சூட்டினர். பகரும் இசை திசை பரவும் இருவர்கள் பயிலும் இயரெறி வெல்வளை தோட்டினர். பசிய அருகொடு வெளிய நிலவிரி பவள வனமடர் பல்சடை காட்டினர். பதும முதல்வனும் எழுத அரியதோர் பனுவல் எழுதிய வைதிகப் பாட்டினர். பரசும் இரசத சபையில் நடமிடும் பரத பதயுகம் உள்ளம்வை தேத்துதும். தகரம் ஒழுகிய குழலும் நிலவுமிழ் தரள நகையும் எம் ஐயனை பார்த்து எதிர் சருவி அமர்வொரு விழியும் மறுகிடை தளர வளர்வதோர் செவ்விமுற்றா கனதனமும் மணனுற எழுதிய எழுதரு தமது வடிவையும் எல்லிமற்றூற்றிய தவள மலர் வரும் இளமினொடு சததளமின் வழிபடும் தையலை தூத்திரை மகர மெரிகடல் அமுதை அமுதுகு மழலை பழகிய கிள்ளையை பெட்டணம் மடவ நடைபயில் பிடியை விரை செறிவரை செய் புயமிசை வையம்பை தாற்றிய வழுதியுடைய கண்மணியோடுலவும் பெண்மணியை அணிதிகழ் செல்வியை தேக்கமழ் மதுரமொழுகிய தமிழின் இயல்பயில் மதுரை மரகதவல்லியை காக்கவே. இதன் பொருள், மயிர்ச்சாந்து பூசப்பட்டு குழைத்திருக்கும் கூந்தலும் முத்து போன்ற வெண்ணிறமான பற்களும் எம்முடைய இறைவனாகிய சோமசுந்தர கடவுளை நோக்கி எதிரில் நின்று போர் செய்யும் கண்களும் வருத்தம் கொள்ளும் இடை மேலும் தளர்ந்து வருந்துமாறு வளர்ந்திருக்கின்ற தனங்களும் மனம் கொண்டு இயன்றவரை எழுதி பார்த்தும் எழுத இயலாத வடிவங்களையும் இழந்து தேன் துளிகளை துளிர்க்கின்ற வெண்தாமரை மலரில் வீற்றிருப்பவளுமாகிய கலைமகளும் 100 இதழ்களை கொண்ட தாமரை மலராகிய செந்தாமரையில் வீற்றிருக்கும் இலக்குமியும் வழிபடுகின்ற அழகுமிக்கவளை எழுந்து வீசும் அலைகளை உடையதும் மரகத மீன்கள் துள்ளி விளையாடுவதுமாகிய திருப்பாற்கடலில் தோன்றிய அமுதம் போன்றவளை அமுதம் ஒழுகுகின்ற இளமையான மழலைச் சொற்கள் பழகுகின்ற கிளியை பெண்ணன்னப்பறவை போல இளமையான அழகிய நடைபயில்கின்ற பெண் யானையை மனம் பொருந்திய தோள்களில் பூமியை தாங்கி ஆட்சி புரியும் பாண்டியனின் கண்மணியுடன் விளங்கும் பெண்மணியை அழகு பொருந்த விளங்கும் செல்வமுடையவளை தேன்போல் மணக்கின்ற இனிமை நிறைந்த தமிழ்மொழியின் தன்னிய இயல்புடன் பழகியிருக்கின்ற மதுரையில் வீற்றிருக்கும் மரகதவல்லியை காப்பதற்காக சிகரத்தை உடைய மேருமலையை வில்லாக வளைத்தவரும், நாற்றம் உடைய தலைமயிரினை உடைய சமணர்களுக்கு எதிராக சொற்போர் புரியும் பொருட்டு திருஞான சம்பந்தரின் பாடல்களை வைகை நீர்ப்பெருக்கில் நீரை எதிர்த்து செல்லுமாறு செய்தவரும், செல்வத்தின் பெருக்கத்தையும் தேவர்களின் கற்பக மரத்தையும் சிவனின் திருப்பெயரை கூறத்தக்கவர்களுக்கு கொடுக்கும் தன்மையுடையவரும், என்னுடைய சிறுமையான சொற்களையும் அறிவில் சிறந்த புலவர் ஆராய்ந்து தேர்ந்த சொற்களைப் போல் தலைமேற் கொண்டவரும், இசை எல்லா திசைகளிலும் பரவுமாறு கம்பளாசுவதர்கள் இருவரும் கற்கின்ற இசை இலக்கணம் அறிந்த வெண்ணிறமான சங்கு குழையினை உடையவரும், பசுமை நிறமான அருகம்புல்லுடன் வெண்மை நிறமான நிலவின் ஒளியை தரும் செம்மை நிறமான பவளக்காடு போன்ற சடைக்கோட்டங்களை உடையவரும், பிரமனாலும் எழுத இயலாத வேதநெறிப் பாடலை தன்னகத்தே கொண்டவரும், வணங்கப் பெறுகின்ற வெள்ளியம்பலத்தில் திருநடமிடும் சிவபெருமானின் பரத நாட்டியத்துடன் கூடிய இரண்டு திருவடிகளையும் மனதில் பதித்து வணங்குவோம்.